கொஞ்சம் கைகளை கைகளை உயர்த்தினீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாருமே கைகளை.
கோரிக்கைகள் நிறைவேற
கோரிக்கைகள் நிறைவேற
கோடி கைகள் போராடும்.
கோடி கைகள் போராடும்.
கோடி கைகள் போராடி
உடனடியாக அழைத்து பேசு.
உடனடியாக அழைத்து பேசு.
உடனடியாக அழைத்து பேசு.
எங்களது கோரிக்கைகள்
எங்களது கோரிக்கைகள்
நியாயமான கோரிக்கைகள்.
நியாயமான.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
நாசகார திட்டத்தை,
மோசமான திட்டத்தை,
மோசமான திட்டத்தை,
திவாலான திட்டத்தை
திவாலான திட்டத்தை
உடனடியாக ரத்து செய்.
உடனடியாக.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
அரசு ஊழியர் ஆசிரியர்களின் ஜாக்டோ ஜியோ போராட்டம்,
அரசு ஊழியர் ஜாக்டோ ஜியோ போராட்டம்,
ஜாக்டோ ஜியோ போராட்டம்,
ஜாக்டோ ஜியோ போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஜனநாயக போராட்டம்,
ஜனநாயக போராட்டம்.
வரை எங்களது போராட்டம்
வெல்லும் வரை எங்களது போராட்டம்.
ஓயாது, ஓயாது,
ஓயாது, ஓயாது,
ஓயாது, ஓயாது.
தான் நாங்கள் இப்ப நிற்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டி இருபது ஆண்டுக்கு
ஜாக்டோஜியோவின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் இன்று மாலை நேர ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக பொன்னேரியில் ஜாக்டோஜியோவின் சார்பாக மிக சிறப்பான முறையில் ஆர்ப்பாட்டம் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடிய புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், இருபத்தி ஓரு மாத கால நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். இருந்தாலும் தமிழக அரசு நாங்கள் நடத்திய எந்த போராட்டத்திற்கும் செவி சாய்க்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது. ஆனால் இன்றைய முதல்வராக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது, உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நியாயமான கோரிக்கை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றப்படும் என்று உத்தரவாதம் அளித்தார். அவர் அளித்ததின் பேரில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஒட்டுமொத்தமாக வாக்கினை அளித்து ஆட்சி கட்டிலில் அமர வைத்தோம். ஏறக்குறைய நான்கரை ஆண்டு காலம் ஆகியும் எங்களுடைய கோரிக்கைகள் ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை.
அதன் அடிப்படையில் தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இன்று ஜாக்டோஜியோவின் சார்பாக நாங்கள் போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகின்றோம். எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய ஜாக்டோஜியோவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய தலைவராக இருக்க வேண்டும். முன்னாள் முதல்வர் மாண்புமிகு கலைஞர் ஐயா அவர்கள் என்றுமே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஒளியேற்றக்கூடிய வகையில் இருந்தார். அவர் வழியில் வந்த அவருடைய புதல்வன் அவர்கள் இன்று முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆர் காத்தவராயன், மாநில தலைவர், டாக்டர் ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம் மற்றும் ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு உறுப்பினர்.